திருநெல்வேலி தேவேந்திர பிசியோதெரபி கல்லூரி, ஆல்மைட்டி செவிலியர் கல்லூரி, தேவேந்திரா கல்வி மற்றும் தொண்டு அறக்கட்டளை, ஜேபி கல்வி குழுமம் ஆகியன இணைந்து பசுமை பொங்கல் விழாவை நேற்று நடத்தின. நேற்று இரண்டாவது நாளாக நடந்த விழாவிற்கு தலைவர் பே ஜான் பாண்டியன் தலைமை வகித்தார். செயல் தலைவர் வழக்கறிஞர் பிரிசில்லா பாண்டியன் முன்னிலை வைத்தார். Doctor Vengo Pandian, Shalini Pandian, doctor Vinolini Nivetha, doctor Naveen ஆகியோர் பங்கேற்றனர். சிறப்பு அழைப்பாளராக நடிகர் சண்முகராஜ் பங்கேற்றார். இதில் ஜேபி கல்வி குழுமம் பதிவாளர் ரவிகிருஷ்ணன், பிசியோதெரபி கல்லூரி முதல்வர் நிசாருதீன், அல்மைட்டி செவிலியர் கல்லூரி முதல்வர் தமிழ்ச்செல்வி, கல்லூரி விளையாட்டு பிரிவு ஆலோசகர் வழக்கறிஞர் உதயகுமார், தானா மானா மூனா கானா நிர்வாகிகள் துணை பொதுச்செயலாளர் வக்கீல் சண்முக சுதாகர், அருள் பிரின்ஸ், கண்மணி மாவீரன், கிங்கு தேவேந்திரன் துரைப்பாண்டியன், முத்துப்பாண்டி சின்னத்துரை ஆதிபாண்டியன், நளினி சாந்தகுமார், மயோபதி ராமசாமி உட்பட பலரும் கலந்து கொண்டனர். மாணவ மாணவிகள் வண்ணமிகு கலைநிகழ்ச்சிகள் நடைபெற்றன. போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகளும் வழங்கப்பட்டன.
எல்லாம் அழித்து நாடாக்குகின்ற வேளையிலே தமிழும் உயிர்ப்பித்திருக்கிறது என்பதை நம்முடைய கல்லூரி மாணவ மாணவர்கள் அருமையாக எடுத்துக்காட்டியது போன்று இன்றைக்கு பொதுமக்களும் திரண்டு இந்த பொங்கல் கலாச்சாரத்தை உருவாக்கி கொண்டிருக்கின்றோம். இதையெல்லாம் உங்களுக்கு சிறப்பித்து தர வேண்டும் என்பதற்காகத்தான் சிலை, வள்ளுவருடைய சிலை என்று சொன்னால் தமிழுக்கு முதன்மையானவர் வள்ளுவர் என்பது உலகம் உலகம் முழுவதும் அறிந்தது உண்மை. பாரத பிரதமர் என்பதை நான் பெருமையோடு சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். எத்தனையோ பிரதமர்களை எல்லாம் நாம் பார்த்திருக்கின்றோம். சொன்னால் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள், அவர்களுக்கும் பொங்கல்.
பிசியோதெரப்பியும் ஆல்மைட்டி நர்சிங் இணைந்து நேற்றைய தினம் தமிழ் கலாச்சாரத்தின் பிரகாரம் அருமையாக பொங்கல் விழாவை நடத்தினார்கள். மாணவ மாணவியர்கள் நடத்திய அந்த பொங்கல் விழாவை பார்த்த பொழுது சிறு வயதிலே நாங்கள் எல்லாம் துள்ளி திரிந்து பொங்கல் விழாவிலே எப்படியெல்லாம் இருந்தோம் என்பதை எல்லாம் நினைவு கூறும் வண்ணமாக சிறப்பாக மாணவர்களும் மாணவியர்களும்
முன்னாடி சீஃப் கெஸ்ட் இருக்காங்க, கொஞ்சம்.
மற்றவர்களுக்கு உணர்த்துகின்ற அளவிலே நேற்று விழா எடுத்தார்கள். மகிழ்ச்சி. மாணவர்களுக்கும் மாணவிகளுக்கும் மீண்டும் ஒருமுறை நன்றியை சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். இதற்கெல்லாம் முதன்மையாக இருந்து வழிநடத்துகின்ற நம்முடைய முதல்வர்கள், கல்லூரி முதல்வர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த பொங்கல் வாழ்த்தையும் புத்தாண்டு வாழ்த்தையும் சமர்ப்பிக்கிறேன். இந்த கல்லூரியை நிர்வாகத்துடைய திறமையாக நம்முடைய அட்வொகேட் என்று சொன்னால் அதை விட பொருத்தமாக நிர்வாக திறமை வாய்ந்தவர்கள் தான் மதிப்பிற்குரிய பிரசுலா பாண்டியன் அவர்கள். இந்த கல்லூரியை நிர்வகித்த பொழுது கூட நான் அடிக்கடி இந்த பகுதியிலே வருவது கிடையாது. ஏனென்று சொன்னால் என்னுடைய பழு வேறு, அவருடைய பழு வேறு. அவர்கள் எத்தனை பழு இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் இந்த கல்லூரியை நிர்வகிக்கின்ற திறமை அவர்களிடம் இருக்க போய்தான் அதை நான் முழுமையாக ஒப்படைத்துவிட்டு நான் பல இடங்களிலே மக்களுக்காக பணி செய்து கொண்டிருக்கின்றேன். அவர்களுக்கும் பொங்கல் வாழ்த்தினையும் புத்தாண்டு வாழ்த்தினையும் சமர்ப்பிக்கிறேன். அதுபோன்று பொதுமக்களாக வந்து வந்திருக்கின்ற தாய் தந்தையர்கள், பெரியோர்கள், தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்துடைய நிர்வாகிகள் அத்தனை பேருக்கும் புத்தாண்டு வாழ்த்தில் பொங்கல் வாழ்த்தினை சமர்ப்பிக்கிறேன். எங்களோடு இணைந்து என்னுடைய மகள், என்னுடைய மருமகன், என்னுடைய மகன், என்னுடைய மருமகள் இவர்களாம் எங்களோடு இணைந்து இந்த கல்லூரியை நடத்துகின்ற பெருமையை நான் பெற்றிருக்கிறேன் என்று சொன்னால் அது மட்டற்ற மகிழ்ச்சியாக இருக்கிறேன் என்பதை இந்த நேரத்திலே சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன்.